YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது fish cutting knife, mutton cutting knife, chicken cutting knife and Soori கத்திங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல் லென்த் வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே வந்து வெஹிக்கிள் ஸ்ப்ரிங் பிளேட்டில் அடிக்கிறதுங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக எப்படி செய்கிறோன்றது வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் கட்டிங் நைஃபோட வந்து ஹேண்டிலுக்கு வந்து ஷார்ப் எப்படி வந்து கூர் எப்படி வைக்கிறோன்றது போட்டிருக்கேன். கஸ்டமர் நிறைய பேர் வந்து நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு எல்லாருக்குமே வந்து ரெகுலராக கால் பண்ணிகிட்ருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை கொடுத்துட்ருக்கேன், சப்ளை கொடுத்துட்ருக்கு. சில நேரத்தில் வந்து ஒரு சில கால் நம்மளால் எடுக்க முடியல, அட்டன் பண்ண முடியல. பட் வந்து அதுக்கப்புறம் ரிப்ளை கொடுத்துட்ருக்கேன். இருந்தாலும் சில நேரம் வந்து கஸ்டமரை வந்து சரியாக கால் அட்டன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் இதுக்கு மேலே வந்து ரெகுலராக அட்டன் பண்ணுறேங்க. ஏன்னா ஒரே ஆள் வந்து வேலை செய்கிறதுனால சில நேரத்தில் அட்டன் பண்ண முடியல, யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக அட்டன் பண்ண சமயத்தில் நீங்கள் வந்து மெசேஜில் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். இது வந்து ஃபிஷ் கட்டிங் நைஃபுங்க. இது வந்து 12 இன்ச்சு நைஃப் மட்டும் 12 இன்ச்சு. இந்த கத்தி வந்து பார்த்திங்கன்னா வந்து முனையில் வந்து ஃபுல் ஷார்ப்பாக வந்து வர கத்தி. இது வந்து 10 இன்ச்சு நைஃபு. இந்த 10 இன்ச்சு நைஃப் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து 500 கிராம் தான் இருக்கும். Full sharp. இப்போ வந்து பார்த்திங்கன்னா mutton cutting knife நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வீடியோவில் வரது எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஹேண்டில் போட்டு செய்கிறதுனால வந்து எல்லாமே கூர் வச்சு செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆடு தோல் வரைக்கும் சூரி கத்திங்க.
நம்ம வந்து ஒவ்வொரு கத்தியுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மிஷினில் வந்து இது பண்ணிவிட்டு மட்டம் சுத்தமாக தட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மிதியம் போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பெண்டு கூட உங்களுக்கு வந்து நைஃப்பில் வராது. அதனால தான் இது வந்து நம்ம மிதியம் போடுறது. இந்த மாதிரி நம்ம பண்ணக்குள்ள வந்து எந்த முறுக்கில் இருந்தாலும் பக்காவாக இருக்கும். இப்போ வந்து இது பார்த்துட்ருக்கிறது வந்து chicken cutting நைஃபுங்க. ஹேண்டில் டபுள் சைடில் ஹேண்டில் போடுறது. இது வந்து 700 கிராம் வெயிட்டில் அடிக்கிறதுங்க. என்னோடய ஒய்ஃப் தான் வந்து இதுக்கு மிதியம் போடுறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணுறாங்க. யூடியூப்பில் போடுறது எடிட் பண்ணுறதெல்லாம் என்னோடய ஒய்ஃப் தான். நம்ம அடிக்கிற கத்திலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஃபுல்லாக எங்கேனாலும் நம்ம வந்து கொரியர் பாசிபிள் அக்செப்டபுளுங்க.
நம்ம வந்து இது எல்லாமே மிஷினில் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிரைண்டிங் ப்ராசஸ் இது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே பெஞ்ச் கிரைண்டிங் மிஷினுங்க. சின்ன மேடு பள்ளம் கூட இருக்காது, ஒரே ஈவனாக இருக்கும். ஹேண்ட் கிரைண்டிங்கில் கூட சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேடு பள்ளம் வரும். பெஞ்ச் கிரைண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கிரைண்டிங்கில் பெஞ்ச் கிரைண்டிங்கில் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்ஜி ஷார்ப்பாக இருக்கிற எட்ஜிலேருந்து 1 இன்ச்சுக்கு வந்து ஃபுல் ஷார்ப்னஸ் வச்சு கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 500 600 கிராமில் வர வந்து fish cutting knife வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஷார்ப்பாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் ஒன்லி பார்த்திங்கன்னா ஸ்லைசிங்க்கு அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அந்த மீனோட வந்து மண்டையை கட் பண்ணுறதுக்குலாம் வந்து நீங்கள் வேறு நைஃப் யூஸ் பண்ணிங்கன்னா இதோட லைஃப் வந்து நல்லா வரும் உங்களுக்கு. ஃபுல் ஷார்ப்பாகவே அப்படியே இருக்கும்.
கிரைண்டிங் ஒர்க் முடிஞ்சாச்சுங்க. இப்போ ஒன் பை ஒன் வந்து நம்ம எப்படி வந்து நைஃப் வந்து எப்படி டெம்பரிங் பண்ணுறன்றதை பார்க்க போகிறீங்க. இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாலிஷிங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ இப்போ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இதே மாதிரி கத்தி உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. நன்றி.